வெயில் படத்தின் மூலமா இசையமைப்பாளர் அறிமுகமானவர் தான் ஜிவி பிரகாஷ். இந்த படத்தில் இவர் இசையமைச்ச பாடல்கள் பட்டி தொட்டியெல்லாம் பரவி பயங்கர ஹிட் ஆகுச்சு. இந்த வெற்றிக்கு அப்புறம் ஜிவிக்கு சில படங்கள்ல இசையமைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைச்சது. அந்த வரிசையில குசேலன், மயக்கம் என்ன, ஆயிரத்தில் ஒருவன், தெய்வ திருமகள், கிரீடம் உள்ளிட்ட படங்களையும் இசையமைச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் சூர்யா நடிச்ச சூரரை போற்று படத்துக்கும் இசையமைச்சிருந்தாரு ஜிவி பிரகாஷ். இந்த படத்துக்காக இவருக்கு தேசிய விருதும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த சமயம் உச்சத்துல இருந்த ஜிவி அதுக்கப்புறம் நடிகராகவும் அவதாரம் எடுத்தாரு. நடிகரா பல படங்கள்ல நடிச்ச இவர் தன்னோட சிறு வயசு தோழியான சைந்தவியை கடந்த 2013ஆம் ஆண்டு திருமணமும் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களுக்கு அன்விங்கிற மகளும் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஹாலிவுட்ல ஃபேவரட் ஜோடியாவே பல வருஷமா வலம் வந்தாங்க. இப்படி இவங்களோட திருமண வாழ்க்கை சுமூகமா போன நிலையில சில மாசத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் விவாகரத்து செஞ்சுக்க போறதா அறிவிச்சிருந்தாங்க. இந்த அறிவிப்பு ரசிகர்கள் பலருக்கும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருந்துச்சு. இவங்களோட டைவர்ஸுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் சரியான காரணங்கள் என்னன்னு தெரிய வரல. இந்த நிலையில இப்போ மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்காங்க. அதாவது வெற்றிமாறன் தயாரிப்புல சார் அப்படிங்கிற படத்துல விமல் நடிக்கிறாரு. சித்து இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல வரக்கூடிய ஒரு பாடலை ஜீவியும் சைந்தவியும் இணைஞ்சு பாடியிருக்காங்க. இது தொடர்பான போஸ்டர்ல இவங்க ரெண்டு பேரோட பெயரை பார்த்த ரசிகர்கள், அட வெற்றிமாறனால இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்காங்களே, அதே போல வாழ்க்கையிலையும் ஒன்னு சேருவாங்களான்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிலரும் இந்த பாடல் இவங்க ரெண்டு பேரும் பிரிவதா அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே பாடியிருப்பாங்கன்னு சொல்றாங்க. பிரியறதுக்கு முன்னாடி பாடியிருக்காங்களா அல்லது பிரிஞ்சதுக்கு அப்புறம் பாடியிருக்காங்களா அப்படிங்கிறத பத்தின எந்த ஒரு தகவலும் வெளியாகல. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.